ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே வெற்றிகளை வாழ்விலே அதிகம் பெறக்கூடிய, எதிரிகளை எளிதில் வீழ்த்தக்கூடிய ஒரு ராஜயோக கிரக அமைப்பைத்தான் காண உள்ளோம். பொதுவாகவே லக்னத்திற்கு ஆறாம் வீடு ருண ரோக சத்ருஸ்தானம், கடன், வம்பு, வழக்கு, வியாதி, எதிரி இவைகளையெல்லாம் கூறக்கூடிய இடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த வீட்டின் அதிபதி லக்னத்திற்கு ஆறாம் வீட்டுக்குடைய கிரகம் நன்னிலை பெற்று அமைந்து விட்டால் அந்த ஜாதகன் எதிரிகளை வெல்வான், அவனுக்கு கடன் ஏற்படாது, வம்பு வழக்குகளிலே வெற்றி ஏற்படும் என்றெல்லாம் கூறப்பட்டிருக்கிறது. அது பொது விதி. அதுபோல பல கிரக இணைவுகளும் எதிரிகளை வீழ்த்துவதற்கு, வெற்றிகளை பெறுவதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு கஜகேசரி யோகம், குருவாலும் சந்திரனாலும் ஏற்படக்கூடிய யோகம். இந்த யோகத்திலே பிறந்தவர்களுக்கு எதிரிகளை வீழ்த்தும் சக்தி இருக்கும், பண வருவாய் இருக்கும், பெயர் புகழ் இருக்கும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அமைப்பும் ஜோதிட மூல நூலிலே பாடலாக இருக்கக்கூடிய ஒரு யோகம். லக்னாதிபதி எங்கு நிற்கிறாரோ அந்த வீட்டிற்கு ஆறாம் வீட்டிலே புதன் நின்று, லக்னத்திற்கு வீரியஸ்தானம் என்று சொல்லப்படுகிற மூன்றாம் வீட்டிலே ராகு அமைய பெற்று, லக்னத்திற்கு ஆறாம் வீட்டிலே சுக்கிரன் அமைய பெற்று, லக்னத்திற்கு ஏழிலே குரு அமைய பெற்று, லக்னத்திற்கு மன்னிக்கவும் லக்னாதிபதிக்கு ஆறிலோ நாலிலோ சூரியனோடு பஞ்சமாதிபதி இணைந்து அமைய பெற்று இவ்வாறு ஒரு ஜாதகம் இருக்குமே என்றால் அந்த ஜாதகனை எதிர்த்து நிற்க ஒருவரும் வரமாட்டார்கள், அவனுடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்க எவரும் இருக்க மாட்டார்கள் என்று ஜோதிட மூல நூல்களிலே பாடல் வாயிலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த யோகம். பதிக்கு ஆறில் புந்தி நிற்க, மற்ற பொன்னே ஏழிற் சேர, விதிக்கு ஆறிற் சுங்கன் நிற்க, வீரிய விராகுதானும்.
பதிக்கு ஆறில் நாலில் பஞ்சமன் மின்னோன் சேர எதிர்த்தாட ஒருவரும் இல்லா வேகபூ பாலனாமே என்ற பாடல் ஜோதிட மூல நூலிலே இடம்பெற்றிருக்கிறது, யோக குறிப்புகளிலே. பதிக்கு ஆறில் புந்தி நிற்க மற்ற பொன்னே ஏழிற் சேர. பதி என்று சொல்லப்படுபவர் லக்னாதிபதி தான். இந்த லக்னாதிபதி எங்கு நிற்கிறாரோ அவருக்கு ஆறாம் வீட்டிலே புந்தி என்று சொல்லப்படுகிற புதன் நின்று, குரு என்று சொல்லப்படுகிறவர் ஏழில் சேர, லக்னத்திற்கு ஏழிலே குரு அமைய பெற்று, விதிக்கு ஆறில் சுங்கன் நிற்க. விதி என்றால் லக்னம்தான் விதி என்று சொல்லப்படும். ஜென்ம லக்னம் விதி, சந்திரன் மதி, சூரியன் கதி. ஆகவே விதி என்று சொல்லப்படுகிற இந்த லக்னத்திற்கு ஆறிலே சுக்கிரன் அமைய பெற்று வீரிய விராகுதானம். வீரியஸ்தானம் என்றால் லக்னத்திற்கு மூன்றாம் இடம், அங்கே ராகு அமைய பெற்று பதிக்கு ஆறில் நாலில் பஞ்சமன் மின்னோன் சேர. பஞ்சமன் என்றால் பஞ்சமாதிபதி, ஐந்தாம் வீட்டுக்குடைய கிரகம் சூரியனோடு இணைந்து லக்னாதிபதி லக்னாதிபதிக்கு ஆறிலோ நாலிலோ நின்று இவ்வாறு கிரகங்கள் அமைய பெற்றிருக்குமே ஆனால் எதிர்த்தாட ஒருவரும் இல்லா வேகபூ பாலனாமே, அவனை எதிர்க்கக்கூடியவர்கள் ஒருவரும் இல்லை என்று இந்த பாடல் இந்த ராஜயோகத்தை பற்றி குறிப்பிடுகிறது. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒரு ராஜயோக அமைப்பை பற்றி கண்டோம். பொதுவாக லக்னத்திற்கு ஏழிலே சுபர் நின்றால் அது ஒரு சிறப்பு தான். பல பாடல்களிலே சுபர் பார்க்க நூறு வயது வரையில் இருப்பான், சுபர் பார்க்க தொண்ணூறு வயது வரையில் இருப்பான் என்று பாடல்களில் பாடல்கள் பல நான் கண்டிருக்கின்றேன். ஆகவே லக்னத்தை சுபர் பார்த்தால் தீர்க்காயுள் என்பது நிச்சயம். உதாரண ஜாதகம் நான் மேலே குறிப்பிட்டிருக்கின்றேன். இது பல யோகங்களுள் ஒரு யோகம்தான். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்கள் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வலிமை சேர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு இதுபோல் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.